Hi friends, welcome to my channel. இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து, எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடிட்டிங் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசி போடுறேன். இதில் தான் குத்தங்குறை இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு கீழே கால் இன்ச்சு விட்டுக்கோங்க. லைனிங்காக இருந்துச்சுன்னா கால் இன்ச்சு விட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒன்று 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 ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. உங்கள் அளவு ப்ளவுஸ் ரொம்ப சுருக்கமாக இருந்தாலோ க கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சுனாவோ நீட்டாக ஒரு அயன் பண்ணிக்கிங்க. அயன் பண்ணிவிட்டு அந்த சைடில் இருக்கிற தையலெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டு எந் எந்த இடத்துலையும் வந்து சுருக்கு இல்லாமல் நீட்டாக மடித்து போட்டுக்கோங்க. எங்கேயுமே சுருக்கு வர வேண்டாம். கரெக்டாக வந்து அந்த மேல் தையல் அளவுலேருந்து கால் இன்ச் மேலே சைடு வந்து ஆம்ஹோல் சைடு ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு மேலே சென்டரில் கை வச்சிங்கன்னா டீப் எடுத்தது தெரியும். அதிலிருந்து டீப் எடுத்த அளவுலேருந்து கால் இன்ச்சு மேலே, மேல் கை வந்து கால் இன்ச்சு மேலே அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணிக்கிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லித்தரேன். நீங்கள் இதுக்கு டேப்பே தேவை கிடையாது. அளவு ப்ளவுஸ் வச்சு நீட்டாக வந்து வெட்டிக்கலாம். இந்த மெத்தடு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸை பற்றின எந்த டவுட்டுனாலும், சுடிதார் கட்டிங் பற்றி எந்த டவுட்டுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ பேக் தட்டு தான் கட் பண்ண போகிறோம். இந்த சைடு வந்து பிசுரெல்லாம் இருக்கிறத நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நீட்டாக கட் பண்ணிவிட்டு கீழேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் மடிச்சு அடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு என்றைக்குமே வந்து கோடு போட்டு பழகிக்கிங்க. நீங்களாக மார்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து நீட்டாக வராது. ஷோல்டர்லேருந்து கால் இன்ச் மேலே இந்த கட்டி இந்த சைடு ஜாயிண்ட்லேருந்து ரெண்டு ஜாயின் ரெண்டு ஜாயிண்டையும் மடித்து கரெக்டாக வச்சு அந்த இடுப்போட அளவு டாட்டுக்கு தையலுக்கு சைடுலேருந்து ஆம்ஹோல் சைடு கீழே கரெக்டாக வச்சு மேலே தையல்லேருந்து கால் இன்ச்சு மேலே. அதே மாதிரி நெக்கு சென்டர், நெக்கோட சென்டர் அளவு அந்த ஷோல்டர் ரெண்டு ஜாயிண்ட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடுப்புக்கிட்டேயும் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடம் கரெக்டாக வச்சிங்கன்னா அந்த கழுத்துலேருந்து கால் இன்ச்சு மேலே கீழே கரெக்டான அளவு தான் வைக்கணும். அப்படியே வளைச்சி கொண்டு வந்திங்கன்னா நெக்கோட அளவு என்னமோ அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டு கிட்ட கால் இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அப்படியே ஷோல்டரோட அளவு இது வந்து கழுத்துக்கிட்ட கால் இன்ச்சு உள்ள தள்ளி மடிச்சுக்கோங்க. ஸோ அந்த கை கிட்ட வந்து கால் இன்ச்சு வெளியே இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த கட்டிங்கில் ஏதாவது உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். அந்த கழுத்துக்கிட்ட இருந்து ஆம்ஹோல் சைடு, ஆம்ஹோல்லேருந்து நேராக மடிப்பு எங்கே வருதோ அந்த இடம் இந்த நான் காமிக்கிற மாதிரி மடிச்சுட்டு கால் இன்ச்சு உள்ளே வச்சு அந்த ஆம்ஹோல் சைடு மா மார்க் பண்ணிங்கன்னா கழுத்து என்ன அளவு இருக்குதோ, சாரி கை என்ன அளவு இருக்குதோ அது பர்ஃபெக்டாக கிடைக்கும். கரெக்டாக இருக்குது பார்த்திங்களா? கரெக்டாக இந்த கை ஜாயிண்ட்லேருந்து மேலே கால் இன்ச் சேர்த்தி வச்சு அப்படியே ரவுண்டு பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரவுண்டு வரல அப்படின்னா பெண்டு ஸ்கேல் வச்சு ரவுண்டு வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. கத்திரி என்றைக்குமே வந்து நீங்கள் எடுக்காமல் கட் பண்ணி பழகுங்க. அப்படி வரல அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துக்க, நியூஸ் பேப்பர் எடுத்து அதில் ஒரு கழுத்து என்ன ஷேப்பு வேணுமோ, ரவுண்டு ஷேப்போ பாக்கழுத்தோ எந்த கழுத்து வேணுனாலும் நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க.
கிராஸ் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு எந்த கிராஸ் நல்லா உழுகுதாங்கிறத பார்த்துட்டு அந்த ஷோல்டரும் ஆம்ஹோல் சைடும் நேராக இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த பக்கம் நெக் இருக்குது, அந்த பக்கம் ஆம்ஹோல் சைடு. அது போட்டிங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கரெக்டாக உழுகும். கப் ஷேப் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக வரும். நீங்கள் என்ன எப்போ எந்த அளவுக்கு கிராஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கப் ஷேப் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். ஊக்கு பக்கம் வந்து ஊக்கு பார் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல தான் அளவு எடுக்கணும். வீப்பட்டி இருக்கிற பக்கம் வந்து நீங்கள் அளவு எடுக்கக்கூடாது. அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து கால் இன்ச்சு கீழே தள்ளி வச்சு அப்படியே பெண்ட் எடுத்து இந்த சைடு மார்க் பண்ணதுலேருந்து கால் இன்ச் உள்ளே தள்ளி இருக்கணும். தள்ளி இருக்குது அப்படியே நான் போடுற மாதிரி போடுங்க. போட்டிங்கன்னா கா கழுத்து பக்கம் வந்து கால் இன்ச் உள்ளே தள்ளி அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் சொல்லித்தரேன். இதில் உங்களுக்கு எதாவது புரியலைனாலுமே என்கிட்ட கேளுங்க, நான் தாராளமாக சொல்லித்தரேன். அடுத்தது வந்து உங்களுக்கு அளவு அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ கட் பண்ணியிருக்கிறேன். அளவு எடுத்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ச இப்போ வந்து சென்ட்ரு சென்டர் வந்து அந்த டாட் இருக்குது இல்லைங்களா, அந்த டாட் வந்து அந்த கோபுரம் மாதிரி நிற்கணும், இழுக்கக்கூடாது. இழுக்காமல் நேராக அந்த கோபுரம் மாதிரி நிற்கிற மாதிரி வச்சுட்டு அழகாக நீட்டாக மட்டும் மடிச்சுக்கோங்க. மடித்து பட்டியிலேருந்து கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் சைடு அந்த சைடு வந்து அந்த பட்டி நேர் இருக்கிறதுக்கு கால் இன்ச் கீழே, மேலேயும் கால் இன்ச் விட்டுருங்க, கீழேயும் கால் இன்ச் விட்டு அப்படியே பெண்ட் எடுத்துக்கோங்க. இது அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ அதே தான் வெட்டுறோம். இந்த டாட்டோட அகலம் அந்த ஊக்கு பார்லேருந்து கால் இன்ச் உள்ளே தள்ளி வச்சிங்கன்னா டாட்டோட அகலம் எவ்வளோன்ட்டு வந்துடும். டாட்டோட அளவு வந்து அந்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ, இது வந்து ஒன்றரை இன்ச் இருக்குது, நான் மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். மூணு இன்ச்சுலேருந்து அந்த சென்ட்ரு பார்க்குறது வந்து மேலே மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டுக்கு நேராக அந்த சென்டர் டாட்டு அதையும் வச்சு மடக்கி பிடிச்சிங்கன்னா அந்த பாயிண்ட்டோட அளவு வந்து எங்கேயும் மாறாமல் வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோன்னா கிராஸாக போட்டுருவோம். ஒவ்வொன்றும் நம்ம தப்பாக வந்து அந்த வி வந்து அந்த பக்கம் இழுத்துட்டு போயிடும், இல்லைன்னா இந்த பக்கம் முன்னாடி இழுத்துட்டு வந்துடும். அது வரக்கூடாது. அதுக்கு தான் சென்டர் இது பண்ணிக்கிறது. அதே மாதிரி சென்டர் டாட்டு பிடிச்சி arm hole side arm hole side பிடிச்சிங்கன்னா அந்த டீப் எவ்வளோ எடுத்துருக்குறாங்களோ அது பர்ஃபெக்டாக வரும்.
அந்த பாயிண்ட்லேருந்து அந்த சென்டர் டாட்டு, அந்த ஆம் ஹோல் டாட் வந்து மடக்கி மடக்கி பிடிச்சிங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் என்ன டீப் இருக்குதோ அது கரெக்டாக வந்துடும். இதை அப்படியே கட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு சீக்கிரம் கட் பண்ணிடலாம். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு மிஷினில் உட்காந்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். டாட்டுக்கு ஜர்க்கா மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட்லேருந்து கால் இன்ச்சு மேலே தள்ளி சென்டர் டாட்டு, ஊக்கு பார் கிட்டே இருக்கிற டாட்டு, அதுக்கு ஜர்க்கா வெட்டிக்கிங்க. நீங்கள் எப்படி எங்கெங்கே தைக்க தையல் விழுகுதோ அந்த இடமெல்லாம் ஜர்க்கா வெட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் மடிச்சு அடிக்கிறதுக்கு, பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு. இதுக்கெல்லாம் பட்டி வந்து வெட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த அளவு ப்ளவுஸ் அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். கால் இன்ச்சு மேலே தள்ளி அப்படியே போட்டு அந்த பட்டி ஜாயிண்ட்லேருந்து கால் இன்ச்சு தள்ளி சைடு வந்து அரை இன்ச்சு தள்ளிக்கிங்க. தையல்லேருந்து மேலே கால் இன்ச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நான் கட் பண்ணது ஏதாவது புரியல அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.